வண்டி வெள்ளால பிள்ளை முருகா. அம்மா செவல்படி பாலாகண்ணே. செந்திர்மணி வெள்ள வெள்ள செவல்படி பல்லனோடி. ஏய் பவுட் அப்படியே பேத்து முடிஞ்சிய. செந்திர்மணி வெள்ள வெள்ள செவல்படி பல்லனோடி. என்ன
ஓடி போயிடலாம்.
அண்ணா கோபாரோ தெரியுதாடி. வண்டி வேளாண் பிள்ளை முருகா. ஓ அண்ணா
சண்டார ஓடி
அம்மா எங்க முருகா சொல்லாடியே. சித்திரா மதுமதி சந்தவருக்கு நசபதியே. கண்ணா நீ வருவா.
என்ன என்ன போத்தத்துக்கு வணக்கம். இங்க என்ன நாய் உனக்கு மிட்டாய் திங்கிற வயசு அதெல்லாம்? Kiss me, close your eyes.
இந்த நரஞ்ச கூட்டத்துக்கு என் மனமார்ந்த என்று வணக்கம்.
வணக்கம். போக்கு வருதாயா? ஆஞ்சு போடுறியா? ஆழ்ச்சி மிட்டாய் போடுறியா? ஆஞ்சு போடுறேன்னு தலையாட்டுற. ஆஞ்சா போடுவாங்க ஊழ பழக்கம்.
இந்த ராஜ்யத்துக்கு வந்தபடியா ஒரு குஞ்சால குஞ்ச கூடி இல்லையே அண்ணா.
ஆ நானும் குஞ்சு இருக்குன்னு பயம் வந்தேன். குஞ்செல்லாம் பாவம் கட்டை உருட்டி விட்டு போயிருச்சு பாவம். டீ அண்ணா டீ கொடுங்கண்ணா. அதான் கொல்கர் டீ கேட்க ஒரு 5-6 டீ கொண்டா.
மத்தால உட்கார்ற. நான் யாருக்கிட்ட தான் போகட்டும்?
கோயில் பூஜாரிக்கிட்டு போய் சொல்லு.
மோய் உன்னுகிட்ட பேசுறதுக்கு ஆளு வேணும்டா.
ஓய் ஆமாங்கோ.
அப்படியே
டேய் மச்சான் மச்சான் ஏத்துறா.
கும்மிடா
என்னத்துக்கு
எடுத்து சொல்லு, எடுத்து சொல்லு.
எடுத்து சொல்.
கண்ணே,
ஓய்
சொல்லு.
சொல்லுங்கண்ணா.
உன்னுகிட்ட பேசுறதுக்கு ஆளு வேணுன்ற.
ஆள் வேணுண்ணா.
அப்படியே நந்தவனத்தால சுத்தி பாத்தீனா
சுத்தி பார்த்தா
டூர் போயிருந்தான் தெரியுமா?
ஒரு
டூரு
சேவ ஒரு பையன்
தூரா
ஏய் இங்க பாரு, இங்க பாரு.
ஆ
நீ சொல்ல ஐயா.
சேவ சேவன்னு ஒரு பையன் இருக்கிறான், அழகான பையன்.
அப்படி எடுத்து I love you.
ஜவ ஜவனா
ஏ ஐயா
சொல்லுங்கண்ணா.
டூர் போயிட்டு பழனி கோயிலுக்கு போனோம். அங்கிருந்து பழனி கோயிலுக்கு போய் பஞ்சாமரத்துக்கு கோசரம் பிய்யத்தனுங்கிற அவன்கிட்ட போய் பேச.
சரி போய்
நான் ஒரு
பியத்துனவனா?
ஆ
அட பாவி, அவன இடத்துல போய் பேசுனா நாத்தடிக்காது.
கொஞ்சம் வாங்கிட்டு வந்துடலாம்.
ஏய் அது நீதான் தம்ப.
கண்ணே போய் அவன்கிட்ட பேசு கண்ணே,
ஓய் ஓய்
பேச
அட பேசி தொலை சனியும் முடிச்சு.
பீச்சு பாக்கட்டுமா?
பீச்சு பாக்குறியா?
ஐயோ பேச பாக்கட்டுமில்ல.
பாரு,
ஒரு தவக்க முட்டிட்டு வரேன்,
தவக்கலை பாரு, அந்த வாழை தோட்டத்துக்குள்ள இருக்கும்.
ஒரு தவக்க போயிட்டு வந்துடுறேன்.
செய் மகள் மதி
கோமாளி என்ன கராத்தா?
இதா இது கூதி கராத்தா,
ஏய் பூனை கராத்தா.
பூனை கராத்தா. ஓரம்போ ஓரம்போ ருக்குமணி வண்டி வருது. ஆனா வண்டி இப்படி உள்ள திருப்பு. ஏய் எல்லாம் 4 பேர் செத்து போடுவாங்க. ஏறி கையா ஏறி கையா ரிக்ஷாவில்ல, ஏறி ஏறி நானும் பஞ்சம் இல்ல. ஏறி கையா ஏறி கையா ரிக்ஷாவில்ல, எத்தனை பேர் ஏறினாலும் பஞ்சம் இல்ல, ஏறித்தான் வாரையா என்ன ஜெயிக்க முடியுமா? பலாமேடு உனக்கு தெரியுமா? ஏறிக்கையா ஏறிக்கையா ரிக்ஷாவில்ல. இது டைமிங். டேய் இருடா, டீ குடிக்க, ஏன் டீ குடிக்க? சரிப்பா உட்கார்.
ஏடா மாடு கிட்ட விட ஏழு கிட்ட விட ஏத்தி கூச்ச பத்து பையன் ஒரு ஆம்பளை தர கருப்பு தலைவல தலையை பாரு, மூஞ்ச பாரு, கருமாந்திரம் பேரழக கண்ணு முன்னாடி வச்சுக்கிறேன் பின்னாடி வச்சுக்கிறேன். ஏழு கிட்ட விட அழிச்சு போடுவேன், வீணா போடுவேன், வளக போடுவேன், உருப்பில போடுவேன், நாசமா போடுவேன்.
ஏய் ஏய் கேளாயா,
யாருக்கிட்ட எப்படி பேசுறது சிரிச்சு பேச அறிவிட்டும் உண்டா?
ஏய் அடிச்சு போடுவோம். போய் காலேஜ் போயிட்டு வந்துட்டியா? சிரிக்கிறேன். எந்த காலேஜ் போற? ஏரி வேலை காலேஜா? அது பேரு 300 ரூபா காலேஜா? சரி சரி, வேணாண்டா. ஆ போடு. சடக்கு சடக்கு சடக்கு. ஏய், என்ன டுண்டா அடிடா. சடக்கு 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 டுன் டுன். இதில் அடிக்கணும் அந்த டுன் டுன் இந்தாண்ட வரும். பாப்பா வேணாம் வேணாம், பொம்பளைங்க சமாசாரமே வேணாம்.
ஏனா
போன வாரம் எங்க அடி வாங்கினேன்?
எங்க அடி வாங்கின பஸ்ல?
ஆமா, பஸ்ஸில் அடி வாங்கிட்டாயா.
ஏனா ஏன எதுக்கு நடுங்கண்ணே?
அதுலேருந்து டேய் நான் பஸ்ஸுக்கும் போகிறதில்ல, நான் வண்டியிலேயே தான் கூத்துக்கு போயிட்டு இருக்கிறேன்.
ஆ ஏன்னு என்னண்ணா ஆச்சு?
அடி வாங்கினதுல நம்மளால முடியல ஆயா.
ஐயோ என்னண்ணா ஆச்சு?
ஏமா போன வாரம் எங்க கூத்தாடணும்?
என்னண்ணா ஆச்சு? எங்க அண்ணா?
எடப்பாடியில கூத்தாடிப்புட்டு.
ஆ எடப்பாடிலோ.
ஆமா, நீங்களாம் பூந்து போயிட்டீங்க.
ஆமாண்ணா. சரி.
ஏய் சத்தமாட்டாங்கடா. நான் கூத்தாடி சம்பளம் வாங்கிட்டு போகணுமில்ல.
ஆ
சரி நீங்களாம் விட்டுட்டு போயிட்டீங்கன்னு நானும் பஸ்ஸுக்கு நின்றுக்கிட்டு இருந்தேன். ஒரே பஸ் வரல.
சரி. ஆ ஆ ஆ அப்புறம் ஆ
ஒரு கவர்மெண்ட் பஸ் வந்துச்சு. அந்த பஸ்ஸில் ஏறினா உக்காரத்துக்கு இடம் கிடைக்கலையே. தொலைவி தொலைவி பார்த்தேன். கம்பி ஓட்டின மாதிரி ஒரு சீட்டு காலியாக இருந்துச்சு.
ஆ ஒரு சீட்டு காலியா இருந்துச்சு.
கம்பி ஓட்டின மாதிரி காலியாக இருந்துச்சு.
ஆ ஆ
போய் உக்காந்தனே. கண்டக்டர் டிரைவர்லாம் தெரிஞ்சுவீங்க.
அடடா.
டிக்கெட்லாம் சும்மா கொடுத்தாங்க.
ஆ ஆ ஆடுற.
வாங்கி சோப்பில் போட்டுக்கிட்டு சரி தூக்கம் விடிய விடிய ஆடலாம், தூக்கம் வருமில்ல.
ஆமாண்ணா.
சரி நான் எடுத்தது மவுனஜா டிக்கெட்டு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
கோணாபுரம் போய் தான் போவோம். டிக்கெட்லாம் எடுத்துக்கிட்டு தூக்கம் வந்துருச்சுன்னு அந்த கம்பி இருக்குதுல்ல, அந்த கம்பி மேலே தலையை சாய்ச்சி இப்படி நான் தூங்கிட்டு வரேன். நல்லா பஸ் எடுத்து நல்லா எடப்பாடிலேருந்து பஸ்ஸு கோணாபுரம் போய் நின்றுச்சு.
ஆ சரி.
கோணாபுரத்தில் சனி சந்தை, கூட்டமான கூட்டம், ஆட்டு சந்தை.
ஆ ஆ ஐயோ.
அந்த கூட்டத்தில் ஒரு பொம்பளை ஒருத்தி ஏறுறான்.
ஆ ஆ ஆ ஐயோ அப்பா.
எத்தசோட்டு பொம்பளை, நல்ல எத்தசோட்டு பொம்பளை. அப்படியே அப்பா நல்ல எத்தசோட்டு பொம்பளை, நல்லா புரிஞ்சு பொம்பளை.
ஆ ஆ ஏறின.
மேலே ஏறால. ஏறி உக்காரத்துக்கு சீட்டுக்கு தான் பார்த்தா கூட்டத்தில் சீட்டே கிடைக்கல.
ஆ ஆ
இந்த கழுத முண்டை வேறத்தாவல் நிற்கக்கூடாது.
ஆ
நான் இப்படி தலையை சாய்ச்சி படுத்துக்கிட்டு இருக்கிறேன்.
ஆ
அந்த கம்பி மேலேயே முதுகு சாய்ச்சி நின்றுக்கிட்டால.
ஐயோ அப்புறம் என்னாச்சு?
அந்த கண்டக்டர் வந்து சொன்னார், அம்மா நீ சோட்டு பொம்பளைக்கிற புட்டிங்கிட்டு உளுந்து போயிட்டுனா பஸ் ரிப்பேர் ஆகி போயிடும், ஒழுங்கா கம்பியை பிடிச்சி நில்லுங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ
சரி கண்டக்டர் தான் சொல்றாருன்னு யதார்த்தமா அந்த பொம்பளை எட்டி இப்படி கம்பியை பிடிக்க போட்டிருந்த சாக்கிட்டு ஊக்கு ரெண்டு பஞ்சராட்டுக்குந்தாயா.
ஆ ஆ
வேகத்தடியில ஏறி இறங்கணும் பொதக்குன்னு பிடிக்கிட்டு வந்து சாராயிட்டி பாட்டை உழுவ ஐயோ எனக்கு கூப்புன்னு தூக்கமே போச்சு.
ஆ ஆ
ஏ சண்டாலா, நாம கவர்மெண்ட் பஸ்ஸில் போயிட்டு இருக்கிறோம், ஏடா நம்ம மேல 10 டின்னு வந்து சாராய் டீ பாட்டு உழுவுதுன்னு நாயிலுக்கு அந்த பொம்பளை இழுக்க, நாயிலுக்கு பொம்பளை இழுக்க மாவடிஞ்சாட்டில் போய் பஸ்ஸே நிறுத்திவிட்டான்.
ஆ ஆ ஆ ஆ அப்புறம் ஆ
உண்ட வாயா ஆளுக்காரா, நானே என் புருஷங்கிட்ட சண்டை பண்ணிட்டு எங்கள் அப்பா வீட்டுக்கு போறேன், நீ எதுக்குடா சாராய் டீ பாட்டு இழுக்கன்னு போட்டு ஊனு ஊன்னு ஊனேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
எங்கள் சண்டையெல்லாம் பார்த்துக்கிட்டு கண்டக்டர் டிரைவர் ஓடியாந்து கேட்க, நான் நடந்தது இப்படி சொல்ல, எனக்கு தான் சப்போர்ட் பண்ணாங்க. ஏமா அவன் கூத்தார கோமாளி பையன், அவன் எலி குட்டி ஆட்டங்கிறான், அவன் பூனை குட்டி ஆட்டங்கிறான், நீ யானை குட்டி ஆட்டங்கிற, ஏதோன்னு உளுந்து உசுறு போயிருந்தா எங்க பசு பேரை பேப்பர்ல போட்டு பேரை கெடுத்து போடுவாங்களா?
ஆ இருக்கிற ஆ எப்படி எப்படி?
இதையும் தான் பேப்பர்ல போடுவாங்க. அரசு பேருந்தில் பயணம் செல்லும் போது வாலிபன் தலை மீது முளை உளுந்து மரணம்.
ஆ
போதும், ஒரு டென்ஷன் ஒழுங்க மாட்டேன். ஆமா, அதனால தான் சொல்றேன், நீ அப்படித்தாயா அக்கறை.
அப்புறம் அதனால என்னண்ணா?
நல்லா சைட்டில் நல்லா டைட்டாக போட்டு தையா ஐயா.
இல்லைண்ணா, அப்படிலாம் கிடையாதுண்ணா.
என்ன?
நான் அது மாதிரி பொம்பளையே கிடையாது, சரியா?
ஆ ஆ அப்படியா?
நான் அடக்குடும்பல ஒரு பொம்பளை. ஆ ஆமாண்ணா.
இது இப்ப கிணத்துல விழுந்துட்டானுங்க ஐயா. இல்லைன்னா கூட ஏதோ ஒன்று.
நானும் இருந்தாலும் எவ்வளவு அழகா இருக்கிறேன்.
ஆ ஆ ஆமாம்
ஆ என்ன பார்த்து உங்களுக்கு ஏதோ இறங்குதா இல்லையா?
பாப்பா, நான் லவ் பண்றதுல பல விதம்.
ம் எப்படி காதல் பண்ணா ஜவ்வது போயிடாது?
காதல். ஆமா, மூக்கில் பண்றேன்.
ஐயோ காது அப்படின்னு
This is a love, this is a animals love.
அப்படின்னு
அதாவது விலங்கு விதமா நான் காதலிப்பேன்.
எப்படின்னா?
விலங்கு விதம்னா முதல்ல ஆட்டு காதல், அப்புறம் எருமக்காதல், அப்புறம் நாய் காதல்.
ஆ ஆட்டுக்காதல் எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும்?
இது ஒன்று ஒன்றா சொல்றேன்.
சரி ஒவ்வொன்றா சொல்லு.
ஆட்டு காதலா இருந்தா நான் யார் தெரியுமா?
ஆ யாரு?
நான் தான் கெடாய்,
ஆ நீ கடாயி.
நீ பொட்டாடு.
ஆ ஆ ஆ ஆ
நீ பொட்டாடு. நான் இவத்தை மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கிறேன். உன்னை அங்கேருந்து அனந்தால போட்டு விட்டாங்க.
ஆ வேலையோரமா.
நீ அங்கேருந்து, ஆமாம், அங்கேருந்து மேய்ஞ்சிக்கிட்டே வர வந்தது நீ பொட்டாடு என்ன பண்ணுற?
ஆ ஆ ஆ ஆ ஆ எப்படி எப்படி?
என்னை பார்த்துட்ட, கெடாயை பார்த்ததும் நீ ஒரு சிக்னல் கொடுக்குற. எப்படி? மீ மீ மீ
சிக்னல் சிக்னல்.
அப்படின்னு சிக்னல் கொடுக்குற.
ஆ
உன்னை பொட்டாடை பார்த்த கடுவாடு நாங்க முடுப்புனா எனக்கு ஆரம்பிச்சுக்கிச்சேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
நான் எப்படி சிக்னல் கொடுக்குறேன் அப்படின்னு அவுந்துக்கிட்டு வந்து, அடே அவுந்துக்கிட்டு வந்து ஒரு ஏறி ஏறுவேன்.
யார் மேல?
உன் மேலதான் நீ பொட்டாடு.
ஏன் என்ன மயிருக்கு? ஆ ஆ எறும்பு காதல் எப்படின்னா?
இது ஆட்டுக்காதல். அடுத்தது எருமக்காதல். நான் கூட பரவாயில்லையா, கடுவருமை கம்முனுக்குவேன்.
ஆ ஆ ஆ
நீ பொட்டருமை, அம்மாச்சி நாள் கண்டா சனி கழுவி எங்க கூட்டிட்டு போற?
அதனால ஆ ஆ எப்படி கூப்பிடுவேன்?
அதனால ஒன்னும் உங்க வீட்டில் கட்டி போடுறாங்க, என்ன எங்க வீட்டில் கட்டி போடுறாங்க. நீ எனக்கு சிக்னல் கொடுத்து கூப்பிடுற. நீ எப்படி கூப்பிடுற?
ஆ
ஆ ஆங்கிற உன்னை சிக்னல் கேட்டதும் நான் கடுவரும்.
ஆ ஆ ஆ ஆ
நான் என்ன பண்றேன்? ம் ஒய் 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 ஒய்ன்னு அவுத்துக்கிட்டு வந்து ஒரு வாங்கிட்டு வர வேண்டியதுதான்.
ஆ.
அடுத்தது நாய் காதல்.
நாய் கதல பண்ண ஏனா ஏன்னு சொல்லணா?
ஐயோ அது வேணாமாயா, ஐயோ வேணாமாயா, ஐயோ அது பின்னிக்கிட்டு தெரியணுமாயா, நாய் காதல் பின்னிக்கிட்டு தெரியணும், காடு காடா பின்னிக்கிட்டு தான் தெரியணும்.
ஆ பின்னிட்ரா? அப்படியா?
ஆமாய்யா.
சரி அண்ணா, இருந்தா இருக்கட்டும்.
பாப்பா டே குடிச்சிங்களா இல்லையா? குடிச்சிட்டியாடா அப்படியே உட்காந்துருக்காருப்பா.
என்னை பார்த்து உங்களுக்கு ரசம் தெரியாதா?
ரசிப்பு பாடல் கேட்குது.
ஆ ஆமாண்ணா.
ஏ பிள்ளை பாடு, பிள்ளை பாடே, டே டே உட்காந்து சொல்லடா பிள்ளை பாடு, அட பாட பாட பிள்ளை பாட்டு கேட்குது, பாடுறா, சீ ஆடுறா, ஏறி உக்காடுறா. என்னைக்கடா ஏறி உக்காந்து இவ்வளவு நேரம் கதை போட்டு. ஏறு.